விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பான வணக்கங்கள். தமிழருவி தர்பாரின் ஆன்மீக பதிவுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக பதிவில் sivapurana பாடலுக்கான விளக்கத்தை தான் நாம் சிந்திக்கப் போகின்றோம். சைவ சமயத்தை பின்பற்றுபவர்களுக்கு தேவாரம், திருவாசகம் இரண்டும் இரண்டு கண்களை போன்றது. இவை இரண்டுமே இவர்களுடைய ஆன்மீக சொத்துக்கள் என்று கூட நாம் சொல்லலாம். தேவாரம் 7 திருமுறைகள் கொண்டது. தேவாரம் மனிதன் இறைவனை குறித்து பாடியது. அதே சமயம் திருவாசகத்திற்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. திருவாசகம் மனிதன் பாட இறைவன் எழுதியது என்பார்கள். தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன் என்று திருவாசகத்தை தேனோடு ஒப்பிட்டு பேசுகிறார்கள். ஜி.யு. போப் அவர்கள் திருவாசக பாடல் எலும்பை உருக்கும் அளவிற்கு இருக்கிறது என்கின்றார். வள்ளலார் வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் உயிர் கலந்து ஊன் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்கிறார் ராமலிங்க அடிகளார் திருவருட்பாவில். திருவாசகத்திற்கு உருகாதவர் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்றும் சொல்வார்கள். இப்படிப்பட்ட பெருமகையில் கொண்ட அந்த திருவாசகத்தை எழுதியவர் மாணிக்க வாசகப் பெருமான். மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் நேரடியாக காட்சியளித்து உபதேசம் அளித்தாராம். சிவபெருமானின் அருளை பெற்ற மாணிக்க வாசகர் நமக்கெல்லாம் குருவாக இருந்து ஓம் நமச்சிவாயா என்கிற மந்திரத்தை சுருக்கி நமச்சிவாயா என்று நமக்கு உபதேசம் செய்கின்றார். இறைவனை நாம் 4 நிலைகளில் அணுகலாம். முதல் நிலை, இறைவனை தகப்பனாகவும் தன்னை மகனாகவும் பாவித்துக் கொள்வது. திருஞான சம்பந்தர் இறைவனை தகப்பனாகவும் தன்னை மகனாகவும் பாவித்தார். இதற்கு சத்புத்திர மார்க்கம் என்று பெயர். இரண்டாவது நிலை, இறைவனை தலைவனாகவும் தன்னை தொண்டனாகவும் பாவித்துக் கொள்வது. திருநாவுக்கரசர் இறைவனுக்கு சேவை செய்கின்ற ஒரு அடிமையாக, ஒரு சேவகனாகவும் தன்னை பாவித்து கொண்டு இறைவனை தன் தலைவனாக ஏற்றுக்கொண்டவர். இந்த நிலைக்கு பெயர் தாச மார்க்கம் என்பார்கள். மூன்றாவது, இறைவனை தன்னுடைய நண்பனாகவே ஏற்றுக்கொள்வது. ஒரு சக மனிதனிடம் எப்படி நாம் நெருக்கமாக ஒரு நண்பனைப் போல் பழகுவோமோ அது போன்று இறைவனிடம் அன்பு காட்டுவது. இதற்கு சக மார்க்கம் என்று பெயர். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த மார்க்கத்தில்தான் இறைவனை அணுகினார். நான்காவது, இறைவனை அன்போடு காதலோடு அணுகுவது. இதற்கு பெயர் சன்மார்க்கம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எல்லா உயிர்களிடத்திலும் அந்த இறைவனை காண்பது. இந்த நான்கு மார்க்கங்களிலேயே சன்மார்க்கம்தான் இறைவனை அணுகுவதற்கு மிகச்சிறந்த மார்க்கம் என்கிறார்கள். அந்த வகையில் இன்று இந்த மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்பது 8வது திருமுறை. இதில் இருக்கின்ற முதல் பகுதிதான் சிவபுராணம். அந்த சிவபுராணத்திற்கு பாடலுக்கான விளக்கத்தை தான் எனக்கு தெரிந்த வகையில் உங்களோடு நான் இப்போது பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். மாணிக்க வாசகர் கூட என்ன சொல்கிறார்? சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் என்று சொல்கிறார். எந்த ஒரு பாடலாக இருக்கட்டும் அல்லது பதிகமாக இருக்கட்டும், அதன் உள்ளே இருக்கின்ற கருத்தை, அதன் பொருளை உணர்ந்து அதை அறிந்து தேர்ந்து தெளிந்து படித்தால்தான் நம்மால் அதில் லயிக்க முடியும். இப்போது நாம் அந்த சிவபுராண பாடலுக்கான விளக்கத்திற்குள் செல்வோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நமச்சிவாய வாழ்க என்று பஞ்சாட்சர மந்திரத்தை தொடக்கமாக வைத்து இறைவனை மாணிக்கவாசகர் வாழ்த்துகிறார். இந்த பஞ்சாட்சர மந்திரம் என்பது பஞ்சபூதங்களோடும் தொடர்புடையது. எப்படி என்றால், ந ம சி வா ய என்ற 5 எழுத்துக்கள் இருக்கிறது அல்லவா? இதில் நா என்பது நிலத்தையும், மா என்பது நீரையும், சி என்பது நெருப்பையும், வா என்பது காற்றையும், யா என்பது ஆகாயத்தையும் குறிக்கின்றது. இந்த உடலானது பஞ்சபூதங்களால் தான் ஆக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் நமக்கு ஒரு ஐயம் எழலாம். மாணிக்கவாசகர் ஒரு மானுட பிறவி. ஒரு மனிதன் இறைவனை எப்படி வாழ்த்துகிறான்? எவ்வளவு ஆணவம் இருந்தால் இறைவனை ஒரு மனிதன் வாழ்த்துவான் என்றெல்லாம் நமக்கு நினைக்க தோன்றும். ஆனால் இந்த நமச்சிவாய என்ற எழுத்துக்களை விரித்து அதனுடைய பொருளை பார்த்தால் கண்கள் வியப்பால் விரிகின்றன. இப்போது நம சி வாய என்ற 5 எழுத்துக்களில் ஒவ்வொரு உயிர்மை எழுத்திற்கும் ஒரு கோணம் உண்டு. நா என்று எடுத்துக்கொண்டால் அது நாற்சதுர வடிவம், மா என்பது பிறை வடிவம், சி என்பது தலைகீழ் முக்கோணம், வா என்பது நீள்வட்டம், யா என்பது ஐங்கோணம். இது எப்படி என்றால், இந்த நாற்சதுர வடிவில் நம் உடம்பில் எது இருக்கிறது என்றால் ப்ராஸ்ட்ரேட் கிளான்ஸ், அது நாற்சதுர வடிவில் இருக்கும். பிறை வடிவத்தில் இருக்கிறது நம்முடைய சிறுநீரகங்கள். தலைகீழ் முக்கோணம் எது என்றால் நம்முடைய இதயம். வா என்றால் நீள்வட்டம் என்று சொன்னேன். நம் உடம்பில் நீள்வட்டமாக இருப்பது தைராய்டு சுரப்பி. யா என்றால் அந்த ஐங்கோணத்தை தான் நாம் பிட்யூட்ரி கிளான்ஸ் என்று சொல்கிறோம். இந்த பிட்யூட்ரி கிளான்ஸுக்கு மேலே இருப்பது தான் பீனியல் கிளான்ஸ். இது எப்படி இருக்கிறதாம்? 1000 தாமரை இதழ்கள் விரிந்தால் போல் இருக்கிறது. இதை கண்டுபிடித்தவர் மேற்கு ஜெர்மனியை சார்ந்த ஒரு விஞ்ஞானிதான். இந்த பீனியல் கிளான்ஸ் 7 வயது வரைதான் வேலை செய்யுமாம், பிறகு வேலை செய்யாது. ஆனால் அதற்கு சக்தி இருக்குமாம். யார் ஒருவர் அந்த பீனியல் கிளான்ஸை தூண்டி விடுகிறார்களோ அவர்கள் அந்த நேரத்திலேயே ஞானியாகி விடுகிறார்கள் என்று சொல்கிறார். இப்போது நம் உடம்போடு இதை தொடர்பு படுத்தி பார்க்கும்போது நம்மில் நிறைய பேருக்கு இந்த ப்ராஸ்டேட் கிளான்ஸ்னால என்ன பிரச்சனைகள் வரும்னா, சிறுநீரை அடக்கவே முடியாது. அது என்லார்ஜ் ஆகி விடுறதுனால ரொம்ப பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்படும். அடுத்து நம்முடைய சிறுநீரக கோளாறு ஏற்படுவதற்கு காரணமே அதிகமான அசைவ உணவை சாப்பிடுவதனால்தான் என்று சொல்கிறார்கள். இப்போ இதயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இதயம் இடைவிடாது தொடர்ந்து துடித்து கொண்டிருக்கிறது. ஒரு நாளில் 50 லட்சம் அணுக்கள் நம் உடலில் சாம்பலாகிறது. 50 லட்சம் அணுக்கள் நம் உடம்பில் உயிர் பெறுகின்றது. இவையெல்லாம் எப்படி நடக்கின்றது? நம் உடம்பு ஒரு அற்புதமான மெக்கானிசம் என்று சொல்லலாம். அப்படி என்றால் இந்த ஐந்தும் ஒன்றாக ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் ஒருவனால் அந்த பீனியல் கிளான்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த சகசிராரத்தை நம்மால் தூண்டிவிட முடியும். அப்படி அது தூண்டிவிட்டால் அந்த இடத்தில் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையாக அந்த இறைவனை நாம் தரிசிக்கலாம். அந்த பீனியல் கிளான்ஸில் ஏற்படுகின்ற அந்த அதிர்வுகளைத்தான் ஓம் எனும் பிரணவ மந்திரம் என்றும் சொல்கிறார்கள். எனவே மாணிக்க வாசகர் நமச்சிவாய வாழ்க என்று சொல்வதன் மூலம் சிவனை மட்டும் அவர் வாழ்த்தவில்லை, அந்த சிவன் நமக்குள் ஜீவனாக இந்த உடம்பில் இருப்பதால் இந்த உடம்பு அந்த ஜீவனை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி ஜீவனை தாங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த உடம்பும் நன்றாக இருந்தால்தானே உள்ளிருக்கும் சிவனை நம்மால் உணர முடியும் என்று பொருள்படும்படியாகவும் நமச்சிவாய என்கிற மந்திர சொரூபமாக இருக்கின்றவனுடைய திருவடிகள் வாழ்க என்று வாழ்த்துகிறார். இந்த நமச்சிவாய மந்திரத்தின் பெருமையை திருஞான சம்பந்தரும் சொல்லியிருப்பார் நமச்சிவாய பதிகத்தில்.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்கிறார். நமச்சிவாய என்ற இந்த 5 எழுத்துக்களுக்கு எவ்வளவு மகிமைகள் இருக்கிறது என்று பாருங்கள். அடுத்து நாதன் தாழ் வாழ்க. அப்படி என்றால் நாதன் என்றால் தலைவன். இந்த அண்ட சராசரத்தையும் படைத்து அதை ஆள்கின்ற தலைவனுடைய திருவடிகள் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கண் இமைக்கும் நேரம் கூட என்னை விட்டு பிரியாதவனாக இருக்கின்ற அந்த இறைவனுடைய திருவடிகள் வாழ்க என்கிறார். கோகழி ஆண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. கோகழி என்றால் திருப்பெருந்துறை என்ற ஊரை குறிக்கின்றது. அந்த திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமானை, அந்த சிவபெருமானுடைய அவனே, அந்த சிவனேதான் எனக்கு அரசனாகவும் என்னை வழிநடத்துகின்ற குருவாகவும் இருக்கின்றார். அவருடைய திருவடிகள் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று, ஆகமம் என்றால் இந்து சமயத்தின் 3 பிரிவுகளான சைவம், வைணவம், சாத்தம் ஆகியவற்றை பற்றிய கோட்பாடுகள், வழிபாட்டு முறைகள், கோயில் அமைப்புகள், மந்திர மொழிகள் அடங்கிய நூல்களாகும். இவை சரியை, கிரியை, ஞானம், யோகம் என்ற 4 வழிபாட்டு முறைகளையும் கூறுகின்றது. 28 ஆகமங்கள் இருக்கிறது. இந்த ஆகமங்களுக்குள்ளெல்லாம் மெய்ப்பொருளாக நின்று அருள் பாலிக்கக்கூடிய அந்த இறைவன் வாழ்க என்று சொல்கிறார். ஏகன் என்றால் ஒன்று, பரம்பொருள் என்பவன் ஒருவன்தான். ஆனால் பிரபஞ்சமாக காட்சியளிக்கும் போது பல கோடி உயிர்களாகவும் பல பொருட்களாகவும் நமக்கு தெரிகின்றது. அப்படி என்றால் பரம்பொருள் ஒன்று பல உயிர்களாக காட்சியளிப்பதால் ஏகன் அநேகன் என்று பொருள்படுகிறது. இதையே வேறு ஒரு கோணத்தில் பார்க்கும் பொழுது ஏகன் என்றால் இங்கு சிவனை குறிக்கும். அநேகன் எப்படி? இப்போ சிவன் இருக்கிறான் என்றால் சிவனுக்கு இயங்குவதற்கு ஒரு சக்தி வேண்டும் அல்லவா? அந்த சக்தியோடு இணையும் பொழுது அநேகன் ஆகிவிடுகின்றான். சிவன் சக்தி இல்லாமல் சிவன் இல்லை என்பார்கள். சிவன் இயங்க வேண்டுமென்றால் சக்தி வேண்டும், சக்தி செயல்பட வேண்டுமென்றால் சிவன் வேண்டும். இதைத்தான் மாணிக்க வாசகர் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று சொல்கிறார். வேகம் கெடுத்தாண்ட என்றால் காற்றை விட மனோவேகம் மிகவும் வேகமாக செல்லக்கூடியது. காற்றை விட மனம் மிகவும் வேகமாக செல்லக்கூடியது.
ஆசைகள்தான் மனதை அலைக்கழித்து கொண்டே இருக்கின்றன. அந்த ஆசைகள்தான் மனதிற்குள் என்ன எழுச்சிகளையும் ஏற்படுத்துகின்றது. ஆசைகள் நிறைந்த மனம் அஞ்ஞானத்தில் உழன்று கொண்டிருக்கும். ஆனால் இறைவனின் அருள் கிடைத்தால் அந்த அஞ்ஞானமும் அகன்று விடுகின்றது. எனவே இங்கே மாணிக்க வாசகர் காற்றை விட வேகமாக ஆசைகளின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்ற என் மனதை அடக்கி அந்த என்னை ஆள்கின்ற அந்த மன்னனுக்கு, சிவபெருமானுக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று சொல்கிறார். வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் பெய் கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. சேயோன் என்றால் தொலைவில் இருப்பவன் என்று பொருள். இறைவன் நமக்குள் நிறைந்திருக்கின்றான். ஆனால் அதை அறியாது அறியாமையால் இறைவனை நாம் புறத்தே தேடிக்கொண்டிருக்கின்றோம். அப்படி புறத்தே தேடுபவர்களுக்கு கூட அருள் பாலிக்கின்ற பூவை போன்று மென்மையான திருவடிகளுக்கு அந்த வெற்றி உண்டாகட்டும். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்பார்கள். நினைப்பவர்களுக்கு இறைவன் அருகிலும், நினையாதவர்களுக்கு இறைவன் தூரத்திலும் இருப்பதாக தெரிகிறான். கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. கரம் குவித்து வணங்குகின்ற அந்த மனமானது இறைவனை நோக்கி கரம் குவித்து வணங்கும் பொழுது மகிழ்ச்சியில் திளைக்கிறது. அப்படி மகிழ்ச்சியை தரக்கூடிய கோன் என்றால் அரசன், அந்த அரசனது திருவடிகளுக்கு வெற்றி உண்டாகட்டும். சிரம் குவிவார் உள்மகிழும் சீரோன் கழல் வெல்க அப்படின்னா கைகளை உயர்த்தி தலைக்கு மேலே உயர்த்தி வணங்கும் பொழுது அவனுடைய நிலை உயருமாம். அதுபோல சிவபெருமான் நம் நிலை உயர்த்துவதற்காக நமக்கு அருள் புரிகின்றான். அப்படிப்பட்ட நம் நிலையை உயரச் செய்யக்கூடிய சிவபெருமானின் திருவடிகளுக்கு வெற்றி உண்டாகட்டும். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. ஈசன் என்றால் இந்த உலகத்தை படைத்து இந்த உலகின் இயக்கத்திற்கு காரணமாக இருப்பதால் தான் அவருக்கு ஈசன் என்ற பெயர் வந்தது. நாம் இந்த மண்ணில் பிறப்பதற்கு மூல காரணமாக இருப்பதால் அவரை தந்தை என்றும் சொல்கிறோம். ஈசனாகவும் தந்தையாகவும் இருக்கின்ற என்னுடைய சிவனை நான் போற்றுகின்றேன். தேசன் என்றால் ஒளிமயமானவன், ஒளிமயமான தேகத்தை உடைய சிவனின் திருவடிகளை போற்றுகின்றேன். நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. நேயம் என்றால் அன்பு, கருணை என்று சொல்லலாம். நிமலன் என்றால் குற்றமற்றவன் என்று பொருள். மனிதர்களாகிய நமக்கு தான் மலங்கள் என்று சொல்வார்கள். அதை குற்றம் என்றும் சொல்லலாம். மூன்று மலங்கள் ஒன்று, ஆணவம், கன்மம், மாயா என்று. ஆனால் இறைவனுக்கு இந்த எந்த குற்றமும் இறைவனுக்கு கிடையாது. நமக்கு அந்நியமான ஒரு பொருள், நமக்கு வேண்டாத ஒன்றைத்தான் நாம் மலம் என்று சொல்வோம். ஆனால் சிவபெருமானுக்கு அந்நியமாக எதுவுமே இல்லை. எனவே பரிசுத்தமான அன்பை பொழிகின்ற நேயத்தே நின்ற நிமலனடி, குற்றமில்லாதவனுடைய அடிகளை, திருவடிகளை நான் போற்றுகின்றேன். மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. மாயை என்பது என்ன? இந்த உலக விஷயங்களில் மாட்டிக்கொண்டு நாம் ஆசையினால் மீண்டும் மீண்டும் இந்த பிறவி சூழலில் சிக்கி தவிக்கிறோம் அல்லவா? அந்த பிறப்பை அறுக்கின்ற சிவனின் திருவடிகளை நான் போற்றுகின்றேன். இப்போ இந்த பிரபஞ்சமே ஒரு மாயை தான். அதாவது இருப்பது போல் காட்டி இல்லாமல் போவது மாயை, இல்லாதது போல் காட்டி என்றும் இருப்பவன்தான் இறைவன். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. மேன்மை பொருந்திய திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கக்கூடிய தேவனை நான் போற்றுகிறேன். ஆராத இன்பம் என்றால் சிவனுடைய அருள் எவ்வளவுதான் நமக்கு கிடைத்தாலும் நமக்கு திகட்டுவதே இல்லை. எப்படி ஒரு இனிப்பு பலகாரத்தை அளவுக்கு அதிகமாக சாப்பிடும் பொழுது நமக்கு திகட்டி விடுகிறது. ஆனால் பரம்பொருளின் அருளானது கிடைக்க கிடைக்க தெவிட்டாத இன்பத்தை தருவதால் தான் ஆறாத இன்பம் என்று சொல்கிறார். அந்த ஆறாத இன்பத்தை அருளாக பொழிகின்றவனுடைய திருவடிகளை நான் போற்றுகின்றேன். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். சிவபெருமான் என் சிந்தையில் நிறைந்து இருக்கின்றான். அப்படி என்னுள் நிறைந்திருக்கின்ற சிவனது அருளை கொண்டே சிவனுடைய திருவடிகளை நான் வணங்குகின்றேன். இந்த இடத்தில் நாம் என்ன பார்க்கணும்னா, எப்படி ஒரு விளக்கு வெளிச்சத்தை விளக்கை கொண்டு நாம் அறிகிறோம் அல்லவா, அதுபோல இறைவனை நாம் அணுகுவதற்கும் இறைவனின் அருளை பெறுவதற்கும் இறைவனை அருளை கொண்டுதான் இறைவனையே நாம் உணர முடியும். அதைத்தான் அவன் சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று சொல்கிறார். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. சிவஸ்வரூபத்தில் திளைத்திருக்கும் போது மனதில் துன்பமே கலவாத இன்பம் வந்து நமக்கு சேருகின்றதாம். அப்படி அந்த இன்பம் சேர்ந்திருக்கக்கூடிய நிலையில் முந்தை வினை முழுதும் என்றால் நான் முற்பிறவியில் செய்த என்னுடைய வினைகள் எல்லாம் தீரும் அளவிற்கு மனம் உவந்து மனம் மகிழ்ந்து இந்த சிவபுராண பாடலை நான் பாடுவேன் என்கிறார் மாணிக்க வாசகர். இப்போது பாருங்கள், ஒரு குழந்தை அழுகிறது என்றால் அந்த அழுகையை நிறுத்துவதற்கு நாம் என்ன பண்ணுவோம்? வேறு ஏதாவது பொருட்களை காட்டி சமாதானப்படுத்துவோம். அந்த குழந்தை அப்போதைக்கு அழுகையை நிறுத்திவிடும். அதுபோல இந்த மாயை என்ன பண்ணுகிறது? உனக்கு நான் இன்பத்தை தருகிறேன் என்று நம்மை அதன் பின்னால், ஆசைகளின் பின்னால் கொண்டு சென்று இறுதியில் துன்பத்தை தான் தருகிறது. அந்த துன்பத்தின் விளைவால் நாம் பல வினைகளை செய்து மீண்டும் மீண்டும் பிறப்பை எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். அப்படி அந்த வினை பயனால் வருகின்ற அந்த பிறப்பை அறுக்கின்ற அளவிற்கு இந்த சிவபுராண பாடலை நான் பாடுவேன் என்கிறார் மாணிக்கவாசகர். கண்ணுதலால் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டார் எழிலால் கழல் இறைஞ்சி. கண் என்றால் நமக்கு தெரியும் கண், நுதல் என்றால் நெற்றி, கண்ணுதல் என்றால் நெற்றி கண் என்று பொருள்படும். நமக்கு இரண்டு கண்கள் இருக்கின்றது, இது ஊனக்கண்கள். ஆனால் சிவபெருமானின் நடுநெற்றியில் இருப்பது ஞானக்கண். இந்த ஊனக்கண்கள் உலகை காட்டுகிறது, சிவபெருமானின் ஞானக்கண் பரம்பொருளை காட்டுகிறது. அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய ஞான கண்கள் எனக்கு வழிகாட்ட கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தேதி, கருணை மிகுந்த சிவபெருமானின் நெற்றிக்கண் எனக்கு வழிகாட்ட எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கழல் இறைஞ்சி என்றால் இறைவனுக்கு அடிப்படையான எண் குணங்கள் என்று சொல்வார்கள். பிறப்பின்மை, இறப்பின்மை, பெயரின்மை, பற்றின்மை, ஒரு வினையின்மை, தரிசனம், அழியா இயல்பு, உவமையின்மை. இந்த 8 அடிப்படை குணங்களோடு பலவிதமான கல்யாண குணங்கள் கொண்டவர்தான் பரம்பொருள். கணக்கில் அடங்காத கல்யாண குணங்களை கொண்டுள்ள அந்த இறைவனை அவருடைய எழில் மிகுந்த அந்த திருவடிகளை நான் தொழுகின்றேன். எண்ணுதற்கு எட்டா எழிலால் கலரிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் என் நிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெரும் சீர். அண்டம் பகிரண்டமாய் விரிந்திருப்பதும் பரம்பொருள்தான், அதற்கு அப்பால் இருப்பதும் பரம்பொருள்தான். இப்போது நம்முடைய இந்த கண்களுக்கு தெரிகின்ற காட்சிகள் மிக குறைவு. இவற்றையெல்லாம் கடந்தும் இந்த அண்ட சராச்சரம் முழுவதும் நிறைந்திருப்பவன் இறைவன்தான். அப்படி பார்த்தால் சூரியன், சந்திரன், விண்மீன்கள் எல்லாமே இறைவனின் ஸ்தூல தோற்றங்களாகத்தான் நமக்கு காட்சி அளிக்கின்றன. இப்படி இறைவனின் கல்யாண குணங்களை அந்த ஈஸ்வரனாலேயே கணக்கிட முடியாத போது ஒரு மானுட பிறவியாக இருக்கின்ற நாம் எப்படி அதை கணக்கிட முடியும்? இந்த அண்டத்தை அவரே தோற்றுவித்து எல்லா உயிர்களையும் படைத்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரு ஒழுங்கிற்கு உட்பட்டு இயங்குவதை கண்டாலே நமக்கு வியப்பாக இருக்கும். சூரியன் காலையில் உதிக்கிறான், மாலையில் மறைகின்றான், சந்திரனும் விண்மீன்களும் இரவில் தெரிகின்றன. பருவ காலங்களுக்கு ஏற்றாற்போல் மழை வருகிறது, வெயிலும் அடிக்கிறது. இவற்றையெல்லாம் ஒழுங்குபடுத்துவது யார்? இயற்கை. அப்போ அந்த இயற்கையை இயக்குவது யார்? இறைவன் தானே. இப்படி எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கின்ற அந்த இறைவனின் கல்யாண குணங்களை கணக்கிட முடியாத மகிமைகளை கொண்டிருக்கின்ற ஈசனை ஒரு மனிதனாகிய நான் எங்கனம் போற்ற முடியும்? எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமார் ஒன்று அறியேன். என்னுடைய வினை பயனால் பிறவிகளை எடுத்து அந்த பிறவிகளில் எனக்கிருக்கின்ற ஐம்புலன்களின் பின்னே சென்று அறியாமையால் பல துன்பங்களை செய்து கொண்டிருக்கின்ற அற்ப மானுட பிறவியான நான் உன்னை எவ்வாறு போற்றி புகழ்வேன் என்கிறார். புல்லாகி புழுவாய் பூடாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். இறைவன்தான் ஜடப்பொருளாகவும் இருக்கின்றார், ஜடப்பொருளிலிருந்து சேத்தன பொருளாகவும் இருக்கின்றார். சேத்தனம் என்றால் அறிவு பொருள் என்று பெயர். அந்த அறிவு பொருள்களில் இருந்துதான் உயிர் பொருட்களும் உற்பத்தி ஆகின்றன. கல், புல், பூண்டு, மரம், பறவை, விலங்கு என்று பல பிறவிகளை அடைந்த பின்புதான் நமக்கு இந்த மனித பிறவி கிடைக்கின்றது. இந்த மனித உடல் கிடைப்பதற்கு கிட்டத்தட்ட 84 லட்சம் யோனிகளை நாம் கடக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்படியென்றால் இந்த உடல் நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு அற்புதமான பரிசுதானே. இந்த உடலை நாம் எப்படி கௌரவப்படுத்த வேண்டும்? இதைத்தான் ஔவையாரும் என்ன சொல்கிறார்? அரிது அரிது மானிடராதல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறந்த காலையும் கல்வியும் ஞானமும் நயத்தல் அரிது, கல்வியும் ஞானமும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது, தானமும் தவமும் தான் செய்த காலையும் வானவர் நாடு வழி பிறந்திடுமே என்று மானுட பிறப்பின் மதிப்பை எவ்வளவு உயர்வாக காட்டியிருக்கின்றார். அதைத்தான் மாணிக்க வாசகரும் இத்தனை பிறவிகளையும் இறைவா நான் எடுத்து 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 இந்த மனித பிறவியில் வந்து நின்று மிகவும் சலிப்படைந்து விட்டேன் என்கிறார். ஆனால் இந்த மனித பிறவியின் மூலம் மட்டுமே, இந்த உடலை கொண்டுதான் நம்மால் அந்த முக்தி என்று சொல்லப்படுகின்ற வீடு பெற்றையும் நாம் அடைய முடியும்.